வாழ்கவே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னா.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே, வாழ்க.
ஏய் நான் தானே போடுவேன். ஏய் நான் தானே போடுவேன்.
வா மன்னர், வா மன்னர், வா மன்னர்.
வாழ்க வாழ்க வாழ்க.
போட்டாயா? கெட்டவனே, கெட்டவனே, புத்தி இல்லாதவனே. வாடா இங்க. எப்படி இருக்கிறான் பத்தியா?
டேய் ஓனர் சரியான வேலை ஒன்று செஞ்சுக்கிறாரா?
டேய், யாரவன்? டேய், வாடா போடா வாயா.
ஓனர் சரியான வேலை ஒன்று செஞ்சுக்கிறாரு.
என்ன என்ன?
இப்ப சொல்லிடுறேன், ஏன்னா உன்னால தூக்கவே முடியல அந்த ஜாட்டிய.
ஆ, யாரா யாரு?
அப்படி சொல்றா.
டேய், தரித்திரம் பிடிச்சவனே, வாடா இங்க. வாடா. நான் மாலை எனக்கு போடான்னு கேட்டேன் நான் உன்னை.
அதானே
எதுக்கு மாலை போடாம போட்டு நீ இது பண்ண மாட்டே? இல்லடா அர்த்தம் அது.
ஐயா தவறா நினைக்காதீங்க.
ஏ
இந்த மாலை என்னவோ நாங்க ரெண்டு பேரும் உனக்கு தாங்க கொண்டு வந்தோங்க ஐயா.
ஆ
உனக்கு இங்க யாராவது எதிர்க்க இருந்து இந்த மாலையில பாபு வச்சு இந்த மாலையத்தாது கைத்துல போட்டு அந்த பாபு வெடித்து நீங்க ரெண்டா கீச்சு விட்டா நாங்க என்ன பண்றது?
ஆ ஆ ஆ
அதனால தான் நாங்களே போட்டு டெஸ்ட் பண்ணி பாக்குற வெடிக்கா இல்லையான்னு.
இதுல பாம்பு வச்சு வாடா, வாடா, போடா முதல்ல.
அவச்சா அவ சிக்கு பண்ணிக்கிறான்.
டேய், போடா முதல்ல. எடுத்து போ.
வாடவா
போடா போலடா.
அட போடார விட்றா.
என்னங்க?
ஏண்டா அரசவைக்கு வந்து மன்னர் வரும்போது வாழ்க மன்னர் வாழ்க மன்னர் கூக்கள் விட்டுட்டு அமரக்கூடிய நீ ஏண்டா காலத்தை பதீங்க?
ஓ ஆமா, ஏ ஆமா, ஏ ஓ ஏன்டா இவ்வளோ நேரம் வந்து வரேன்னு கேட்குறீங்க?
அவன்டா என்ன?
ஐயா தப்பு இல்லைங்க நீ கேட்கறது. ஐயா நான் என்னவோ அரசாங்கத்துக்கு தாங்க கிளம்பி வரலான்னு வந்துக்கிட்டே இருந்தேங்க ஐயா.
ஐயா உட்காருங்க உட்காருங்க.
ம்
வீட்டில் ஆம்பளைங்க சும்மா இருந்தால் கூட பொம்பளாட்டிக்கு சும்மா இருக்க மாட்டாளுங்க.
ஏன்
சைலன் சைலன்.
ஆமாங்க, ஒருத்தரா ஒருத்தர் அடிச்சுக்கின்னு புடிச்சுக்கின்னு கடிச்சுக்கின்னு.
என்ன அடிக்கணும் ஒன்று, பிடிச்சிக்கணும் ஒன்று, கடிச்சிக்கணும். நீ என்ன அர்த்தம் அது?
ஐயா வெளுவு இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வெளுவு இல்லாதவங்க பிடிச்சி கடிக்கிறாங்க.
தனித்தனி சொல்றது என்ன? ஆ ஓ
இது நான் சொல்றது எங்கள் வீட்டு குடும்ப சமாச்சாரங்க.
அப்படியா?
ஆமாங்க, என் மொண்டாட்டி என் அண்ணன் மொண்டாட்டி குழாவுக்கு தண்ணி போய்க்கிறாங்க.
உன் சம்சாரமும் அண்ணன் சம்சாரமும் சரி பிறகு அண்ணன் முண்டாட்டி
ஆ சம்சாரம் இல்லைங்க, என் மொண்டாட்டி என் அண்ணன் மொண்டாட்டி குழாவுக்கு தண்ணி போய்க்கிறாங்க.
ஒண்ணுதான் மடையா.
ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டு இருக்குதுங்க.
ஆ
எங்கள் அண்ணன் மொண்டாட்டி ஒரு அடி அடிச்சுக்கிறா என் மொண்டாட்டியை.
ஆ
என் மொண்டாட்டி கோவம் தாங்க முடியாது, கை பிடிச்சி கடிச்சுக்கிறா என் மொண்டாட்டி.
ஆ ஆ
இது பெரிய சண்டையாகி போச்சுங்க. எங்கள் அண்ணங்காரன் என்ன பண்ணா வெளியே வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்துக்கிறான்.
ஆ
எங்கள் அண்ணன் மொண்டாட்டிக்காரி சும்மா இருக்கக்கூடாதா?
ஆ யார் ஐயா?
ஏமா ஏமா
டேய் அப்பனா அவர்னா உன் மொண்டாட்டியா அவரியா?
ஏய், யார் என்ன கையோட என்ன
சாப்பிட்றா சாப்பிட்றா.
என் அண்ணன் முன்னாடி பார்த்து கேட்கறேன் எங்க அண்ணங்காரனே, ஏங்க ஏங்க நீ வெளியே வேலைக்கு போயிட்டீங்க, நானும் உன் தம்பி குழாவுக்கு போனோம் தண்ணிக்கு, அங்கே பெரிய சண்டை ஆகி போச்சு, நான் ஒரு அடி அடிச்சுட்டேன், உன் தம்பி கோவம் தான் கூட என் கை பிடிச்சி கடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிக்கிறான்.
அடிச்சா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
இந்தாங்க நல்லா இந்த குடும்பம் பொண்டாட்டி தகராதுல இல்லைங்க, குடும்பம் ரெண்டா போயிடுச்சுங்க.
ஆ ஆ ஆ
எங்கள் அண்ணன் பொண்டாட்டி என்ன சொன்னான், இனிமே நம்ம ஒன்றா இருக்க வாடப்படாது, நம்ம குடும்பம் தனியாக போயிடலாம் சொல்லிக்கிறான் என் அண்ணன்கிட்ட.
ஆ ஆ ஓ,
எங்கள் அண்ணங்காரன் என்ன பண்ணான், பொண்டாட்டி பேசி கேட்டு கம்மியாட்டியே
யாரா கம்
ஏய், அவரை பார்த்தா கண்ணாடி மரத ஆள சுமாரா.
நீ இல்லைங்க, எங்க அண்ணங்காரன் சொல்றேன், கேட்கறது நீ தானே, கை பாவனை இப்படி தானே வரும்.
ஆ பாவனுக்கு அங்க போடும். ஆ அதுக்காக
அதனால எங்க அண்ணங்காரன் என்ன பண்ணான், அவன் ஜாமானை எடுத்துட்டு அவன் தனியாக போட்டான் குடும்பம்.
ஆ ஆ
அவனே தனியாக போட்டு எனக்கு என்ன வேலைக்குது இந்த வீட்டில், என்னன்னா ஈனமானம் இல்லை, சூடு சொன்ன இல்லை, மூஞ்சில மீச இல்லை.
ஆ ரைட்டு. ஆ ஆ ஆ
வேங்க ஏன் ஜாமான் எடுத்து நான் போயிட்டு தனியா.
எங்கடா
ஐயோ என் பொண்டாட்டி குத்தாங்களே சீர்வரிசை சாமாங்க கல்யாணத்துக்கு.
அந்த சாமானா? ஆ சரி.
நான் போயிட்டு வேற, எங்க அண்ணங்காரன்னு வேற போயிட்டான்.
ஆ ஓஹோ,
குடும்பமே ரெண்டா போயிட்டு இருக்கு. பாகத்தை பங்கணுமா பங்கெடுத்தாலியா, பாகத்தை பங்கணும் இல்லை.
ஆமா, நியாயமான வார்த்தைடா இது.
எங்க அண்ணங்காரன் என்ன பண்ணா, போய் தலைவரை பார்த்தான், நாட்டாமக்காரன் போய் பார்த்தான், ரெண்டு பேரும் இட்டுன்னு வரான்.
ஆ ஆ தலைவர் நாட்டாம்காரியம் எதுக்கு பஞ்சாயத்து பண்ணவா?
இட்டுன்னு வரான். என்ன போய் இட்டுன்னு வரானே அப்படின்னு யோசனை பண்ணேன்.
ஆ
தலைவர் நாட்டாமக்காரர் வந்து என்னை கேட்டாரு, என்னடா பையா சண்டை போட்டுக்கிட்டு பொம்பளைட்டி தகராதுல தனித்தனியாக குடும்பம் போயிட்டீங்களா வேற வேற, ஒன்னங்கார பாகத்தை பங்கிடு சொல்றான், என்னடா ஆடு என்னை கேட்டாரு.
ஆ சரி. ஆ ம் ஆ ஆ
சரி வந்துட்டீங்க, நீ பாகத்தை பங்குடுங்க அப்படின்னு. எங்களுக்கு இருப்பதோ பூர்வீகமான சொத்து மூணே சொத்து தான்.
மூணு சொத்தா?
ஆமாம்,
இவ்வளவு சம்பாரிச்சு வச்சவங்க அப்பா. ஆ சரி,
மூணே சொத்து தாங்க. ஆமாங்க, என்னன்னு கேட்குறீங்களா?
என்னன்னு?
ஒன்று புளி மரம், ஒரு பசுமாடு, ஒரு ஏக்கரா நிலம், இதான் இருக்குது எங்களுக்கு பூர்வீகமான சொத்து.
புளிய மரம் ஒன்று, ஒரு பசுமாடு. அப்படியா?
ஆமாங்க.
சரி, எப்படி பண்ண?
தலைவர் என்ன சொன்னார், பாகத்தை பங்கிடும் போது, இந்த பையா நீ சின்னவனாக்குற, நீ கீழ் பாகம் எடுத்துக்கோ, ஒன்ன பெரியவனாக்குறான் மேல் பாகம் எடுத்துக்கிட்டோம், சண்டை வேணா போகணும்ட்டார்.
ஆ ஆ ஆ ஆ பொதுவான மாதிரி நியாயம்டா இது.
ஆமாங்க.
எப்படின்னா மூத்தவனுங்க மேல் பக்கம் தான் போகணும். ஆ சரி சரி.
எங்க அண்ணனுக்கு மேல் பாகம், எனக்கு கீழ் பாகம்.
ஆ சரி.
பங்கிட்டு விட்டு அரை மணி நேரம் ஆகுதுங்க.
ஆ
எங்க அண்ணங்காரன் என்ன பண்ணா, போய் புளி மரத்தை பார்த்துட்டான்.
ஆ
புளி மரத்துல பழம் சடை சடையா தொங்குது.
ஆ ஆ சரி.
அவன் நேரம் பாருங்க, பழம் சடை சடையா தொங்குது.
ஆ
கிட்டு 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 ஏறினான்.
ஆ
ஏறி உழுக்கு உழுக்கு உழுக்குன்னு உழுக்கிறான்.
எத உடனே?
இதை புளி மரத்தை இது நான் என்ன பண்ண, நானும் என் பொண்டாட்டி பார்த்தோம், ஒரு கோடி பையத்தோம், மொத்த புளி மரத்தை மூட்டை கட்டி எடுத்து வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ என்னடா நியாயம் இது?
என்ன
டேய், எந்த வகையில நியாயம் செஞ்சது?
ஏன் என்ன சொல்லாமா அப்படின்னா,
என்னடா என்னடா அவன் முறிக்கிற மேல கெழுத்து நீ பொறுக்கிட்டு போற, என்ன அர்த்தம் அது?
மேல் பாகம் எங்க அண்ணனுக்கு சேர்ந்ததுன்றேன். அதானே மேலே இருக்கிறவங்க தான் எங்க அண்ணனுக்கு உரிமை.
ஆமா. ஆ
புளிக்கு கீழே வந்தா கீழ் பாகம் யாருக்கு?
ஆமாண்டா.
கீழ் பாகம் எனக்கு தானே.
ஆமா.
மூட்டை கட்டி எடுத்து நான் மாட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி சரி.
மறுநாள் என்ன பண்ணா, எங்க அண்ணங்காரன் அவன் பசு மாட்டு மேய்ச்சி ஓட்டியாந்து கொட்டாயில கட்டினான்.
ஆ சரி.
நான் என்ன பண்ண, கண்ணு குட்டி அவுத்து விட்டேன். 4 முட்டு முட்டுச்சு கொத்த பாலை கறந்து எடுத்து வீட்டுக்கு வந்துட்டேன்.
துரோகண்டா பாவி, பச்சை துரோகம் செஞ்சது.
என்ன என்னன்ற
ஏண்டா மாடு மேய்க்கும் அவன், குளிப்பாட்ட குடி அவன், புல் வளர்த்து தள்ளி போடுவான் அவன், சாப்பாடு செஞ்சு போடுறான் அவன்.
பொட்டு புண்ணாக்கெல்லாம் நாட்டுருவா அவன்.
ஏண்டா எல்லாத்தையும் செஞ்சு விட்டு பாலை நீக்கிறது வந்து எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா செஞ்சது?
கீழ் பாகம் எனக்கு தானே சேரணும், மடி கீழ் தானே தொங்குது, அது கீழ் பாகம் எனக்கு தானே சேரணும். நியாயத்தை சொல்லுப்பா. கொத்த பாலை கறந்து எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி.
மறுபடியும் என்ன பண்ணா எங்க அண்ணங்கார அந்த ஒரு ஏக்கரை நிலத்தை ஓட்டி கலகா போட்டான்.
ஆ ஆ
நல்லா கலகா பூச்சி பகுதி சண்டை சட்டாக்குது கலகா எடுக்கிற நேரம் நானும் என் பொட்டாட்டி பார்த்தா ஒரு 4 ஆளை வச்சோம்.
ஆ ஆ ஆ
கொத்த கலகாய் பிடிக்கி போய் சேர்த்து வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ.
எங்க அண்ணங்கார கொடி எடுத்து போய் மாட்டு போட்டு கிடக்குறான்.
இது பச்சை துரோகண்டா பாவி, பச்சை துரோகண்டா. அண்ணன் தம்பியை கூட பிறந்தது பெரிய பாவண்டா.
ஐயா இப்படியே படின்னு இருந்தேன்.
என்ன? ஆ
எங்க அண்ணங்கார என்ன பண்ணா போய் தலைவராட்ட போய் ஓடு ஐதுங்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
தலைவரை தலைவரை என் தம்பிக்கு கீழ் பாகம் விட்டுட்டேன், அவன் நல்ல லாபத்தில் போய்ங்கிறான், எனக்கு மேல் பாகம் விட்டுட்டிக்கோ, நான் நஷ்டப்பட்டு போறேன், மறுபடியும் வந்து பாகத்தை பங்கிட்டு விடுன்றான்.
ஆ.
மறுபடியும் தலைவர் வந்தாரு.
ஐயோ பாவம். ஆ ஆ ஆ ஆ
என்னடா பையா நீ சின்னவனா இருக்க உனக்கு கீழ் பாகம் விட்டா இல்லாத அர்த்த வேலை செய்யறமே, என்னடா மறுபடியும் பாகத்தை பங்கிட்டு சொல்றாங்க அண்ணங்காரன் என்னடான்னாரு.
ஆ
சரி பங்கிட்டு விட்டு போய் எப்படின்னா அப்படின்னு மறுபடியும் என்ன சொன்னாரு தீர்ப்புல, டேய் இன்னிலேருந்து உனக்கு மேல் பாகம், ஒன்னனுக்கு கீழ் பாகம், சண்டை போடாத போடான்ட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ. சரி.
ஆமாங்க, எனக்கு மேல் பாகம், எங்க அண்ணனுக்கு இப்போ கீழ் பாகம்.
ஆ ஆ ஆ. ஆமா. ஆ
பங்கிட்டு விட்டு போயிட்டாருங்க. எங்க அண்ணங்கார கெட்டுன்னு வந்தானே கம்யூனிட்டி, அவன் என்ன பயிர் வச்சா நம்ம பயிர்களாம் லாபத்தை தரலன்னு அவனுக்கு இருக்கிறது அவன அறிவு.
ஆ இருக்கணுமே. ஆ ஆ.
அந்த ஒரு ஏக்கரா ஓட்டி கவுரு நட்டான்,
டே நியாயமான வார்த்தை அது.
கவுரு நட்டான்.
பெரிய சம்சாரம் செய்யக்கூடிய வேலை அது. ஆ
ஒரு ஏக்கரா நட்டுட்டான் கவுரு நல்லா சட்டு சட்டா இருக்குது.
ஆ சரி.
அரைக்கிற நேரம் முத்தி போய்க்குது.
ஆ ஆ.
நானும் என் மொட்டாட்டி பார்த்தோம், 4 ஆளை வச்சோம், 10 கவுரு அத்தனை வீட்டுக்கு வந்துட்டேன். அடியில் இருக்கிற தட்டு எடுத்து போய் மாடு போட்டு கிடக்குறான்.
எல்லா வழிதான் லாபம் சம்பாதிக்கிற எப்படிடா நியாயம் இது?
ஏங்க கெட்டுன்னு வந்தானே கம்யூனிட்டி, அவனுக்கு என்ன பயிர் வச்சா நம்ம போய்க்கலாம் தெரியாது அவனுக்கு. எங்கண்ணா அவனை எவன் கவுரு நட சொன்னான், கவுரு எவன் நட சொன்னான்?
சரி.
என் பஞ்சாயத்துக்கு ஒரு 2 பேர் வாங்கலாம், என் பஞ்சாயத்துக்கு வரமாட்டீங்களா?
எதுக்கு வேணாடாப்பா, வேணாம் வேணாம்.
என் பஞ்சாயத்துக்கு ஒரு 2 பேர் வந்தானுங்க, அவனுக்கு கீழ்பாக ஆஸ்பத்திரியில் இருக்கிறானுங்க இப்போ.
பைபாஸ் ஹாஸ்பிட்டல்ல மென்டலாக போய் நான் காவலன்.
ஆமா ஓ
இந்த முல்லை நாட்டை, அதாவது இந்த முல்லை நாட்டை யாதொரு குறையும் இல்லாமல் நான் வெகு சீர சிறப்பு ஆண்டு கொண்டு வரேன்.
ஆமா ஆமாங்க.
என் நாட்டை நான் குறை கண்டுபிடித்திருக்கின்றாயா?
குறை என்பதே முறையிட்டு பார்த்தாலும் கிடையாது ஐயா.
கிடையாது.
ஆமா
நாம் நாடு தண்ணில் மக்கள் எல்லாம் வெகு நலமுடன் வாழ்கிறாரா? நாடு தண்ணில் மக்கள் எல்லாம் வெகு நலமுடன் வாழ்கிறாரா? ஒற்றுமையே பூமியே, ஒற்றுமைதான் பூமியே, வேதமையை ஆழ்கின்றாரா நம் நாடு மக்கள் எல்லாம். காவலன் செல்லலும் கண்ணலும் செழித்திலும் சோலைகளும் உன்னதமாகி உழவருக்கு விற்பனை தந்து கொண்டிருக்கிறதா?
ஐயா ஏய் ஆமா ஏ
மாதம் மாறி பெய்கின்றதா? இட்டுப்ப சுகுத்து வந்து கொண்டிருக்கிறதா?
ஐயா
நாட்டு மக்கள் குடிமக்களுக்கு யாதொரு குறையுமில்லாமல் வாழ்ந்து வருகிறார்களா?
எந்த குறையுமே இல்லை ஐயா.
எந்த குறையும் கிடையாதுங்க. குறையிட்டு பார்த்தாலும் குறையே காண முடியாத ஒரு நாட்டு.
அன்ன சத்திரங்களிலே, அதாவது பிரம்மாலயம், விஷ்ணாலயம், சிவாலயம்.
ஏய் அண்ணாதான். ஆமா. ஏ.